துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். எனக்கு தீங்கு செய்ய தேடுகிறவர்களை இழிவுறச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்றும் என்னை நம்பிக்கையோடு இருக்க வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மேலும் மேலும் என்னை புகழ வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாள்தோறும் உமது நீதியையும் நீர் அருளும் மீட்பையும் எடுத்துரைக்க வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் கணிக்க முடியாத அருட்செயல்களை ஆற்றுகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வலிமை மிகு செயல்களின் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, என் இளமை முதல் எனக்கு கற்பித்து வருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வானம் வரை எட்டுகின்ற நீதியே, உம்மை ஆராதிக்கிறோம். மாபெரும் செயல்களை செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பாதாளத்தினின்று என்னை தூக்கி விடுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் மேன்மையை பெருகச் செய்து மீண்டும் என்னை தேற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரவேலின் தூயவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு புகழ் பாடும் நாவை எனக்கு அளித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் ஆன்மாவை மீட்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.